Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது sellur பாலத்துக்கு கீழே ஒரு பட்டர் பன் கடை ரொம்ப நாளாக ஃபேமஸாக இருக்குது. நம்ம யூடியூப் வீடியோவில் போனால் கூட பார்த்தா கூட sellur பட்டர் பன் போட்டாலே வந்துடும் மொதல் கடையாக. ஸோ மதுரையில் பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆமாம் தான். நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி ஒரு டைம் போயிருக்கேன். இதோட டேஸ்ட்டு சரி, அவங்க ஓன் மேக்கிங் அந்த பட்டர் அது பண்ணுறதும் சரி, ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ஸோ இப்போ நம்ம போய்க்கிருக்க பாதை பார்த்திங்கன்னா காளவாசல்லேருந்து கீழே வைகை ஆற்றுக்கு சைடில் வந்து போய்க்கிருக்கோம். இப்போதைக்கு ஒரு வழியாக நல்லபடியாக போய்க்கிருக்கோம். நல்லபடியாக பயணம் அமையும் நம்புகிறேன். நல்லதே நடக்கட்டும். ஓகே, ஸோ நல்லபடியாக ஸ்ட்ரெயிட்டாக போய்க்கிருக்கேன். ரோடு நல்லாவே இப்போ ரீசெண்டாக போட்ட ரோடு தான், அதனால் நல்லாவே இருக்குங்க ஓட்டுறதுக்கும். ஓகே ஓகே இப்போ வந்து நம்ம ஆரப்பாளையம் சைடில் அந்த ரவுண்டான வருது இல்லையா, அதில் வந்து கரெக்டாக லெஃப்ட் சைடு நம்ம எடுக்கணும். இதான் வந்து அதோட ரூட்டு ஃபஸ்ட்டு. ஸோ காளவாசல்லேருந்து நீங்கள் வரீங்கன்னா வந்து இந்த ரூட்டில் நீங்கள் கரெக்டாக வந்தீங்கன்னா அந்த கடையை பார்க்கலாம். இல்லைன்னா சில பேர் இந்த கடை தெரியாமல் திரும்பி போனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன்னா இது ஒரு சந்துக்குள்ளே இருக்குது, அதனால் பெருசாக யாருக்குமே வர முடியல. தேடி வந்து சாப்பிட்டு போகிறவங்க தான் அதிகம். ஸோ கூட்டமும் அள்ள மோதுங்க. ஸோ ஒரு பண்ணு ரெண்டு பண்ணுலாம் போகிறவரெலாம் இல்லை, ஒரே நேரத்தில் ஒரு நாற்பது பண்ணு ஐம்பது பண்ணு போடுற ஒரு கடைனா இவர் தான். அது ஒரு நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு விற்றுரும், அடுத்த செட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவார். ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த ஆற்று பகுதி பாலத்தில் போய்க்கிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஒரு ரைட் சைடு எடுத்துக்கங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம கரெக்டான ரூட்டு. ஸோ sellur பாலம் வந்து ஏறுற side first starting entrance. Okay, நல்லபடியாக ஸ்ட்ரெயிட்டாகவே போய்க்கிருக்கோம். ஓகே, இன்றைக்கி வந்து டயட் பிளான்லேருந்து கொஞ்சம் சீட்டிங் டே மாதிரி அப்போக்கப்போ ஏதாவது வந்து சாப்பிட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ ரெகுலராக ஃபிட்னஸ் வீடியோவும் போட்டுக்கிருக்கோம் நம்ம சேனலில், அண்ட்டு ட்ராவல் கண்டென்ட் வீடியோவும் போட்டுக்கிருக்கோம். ஸோ ரெண்டுமே பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா டவுட்னாலும் என் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் மாற்றிக்க பார்த்துக்கிறேன். ஓகே, ஒரு வழியாக நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போக ஆரம்பித்தாச்சு. ஸோ நார்மல் ஸ்பீடில் தாங்க போய்க்கிருக்கேன். ஓகே, இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா sellur பாலத்தோட ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ். ஸோ இதில் வந்து ஏறி மெதுவாகவே போய்க்கலாம். ஓகே, நல்லா வானமும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஊதா கலரில் சூப்பராக இருக்குது பார்க்கவும். ஸோ அட்ராக்டிவாக இருக்குது. ஓகே, இந்த பாலத்தில் போகும்போது ரொம்ப டிராஃபிக்கான இல்லைங்க, எப்போயாவது ஒரு டைம் தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக சைட்லேயே ஒரு அந்த பாலம் அமைச்சு கொஞ்சம் ஃப்ரீ ஆக்கி விட்டாங்க. கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது பாலத்தில் ஓட்டுறதுக்கு. முன்னாடி ஓட்டுறதுக்கும் இப்போ ஓட்டுறதுக்கும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. காரணம் வந்து அந்த புதுசாக ஒரு பாலம் போட்டு சைடில் அப்படியே விட்டுருக்காங்க.
ஓகே, ஸோ பாலங்கள்லாம் போடுறது வந்து டிராஃபிக் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான். ஸோ சென்னைக்கு ரீசெண்டாக போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு எத்தனை பாலம் இருந்துச்சுன்னு. ஸோ நீங்கள் வரிசையாக பார்த்தா பாலமாக தான் இருந்துச்சு, இன்னமும் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க இங்கெல்லாம். ஸோ மதுரையும் அதே மாதிரி சிட்டி ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு சீக்கிரமாகவே இது பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மதுரைக்குள்ள ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. ச சட சட சடன்னு டக்கு டக்குன்னு போயிடலாம். ரொம்ப டிராஃபிக்கு நம்ம சிம்மக்கல்லில் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். பெரியார் அவ்வளோதான். மற்றபடி மற்ற இடத்த தவிர மிச்ச இடத்துல நார்மல் ஸ்பீட்லேயே நம்ம சீக்கிரமாகவே நம்ம அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். ஓகே, இப்போ வந்து sellur அந்த பாலம் கீழே இறங்கி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய்கிட்டே இருக்கோங்க. கரெக்டாக ஒரு போர்டு ஒன்று வரும். அந்த போர்டை வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த போர்டு தான் வந்து நமக்கு ஐடென்டிட்டி. ஸோ அதை விட்டுட்டு நம்ம வெளியே ஏறிட்டோம்னா பாதை தெரியாது. இன்னொரு பட்டர் பன் கடை கேட்போம், அவங்க சம்மந்தமே இல்லாத ஒரு கடையை சொல்லிடுவாங்க. நம்ம அந்த போ நினச்ச போகிற கடைக்கு போகாமல் நம்ம இதாயிரும். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. இந்த போர்டுக்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான். ஸோ இந்த இது போர்டை நல்லா காமிக்கிறேன். காளியம்மன் கோவில் தெரு, மறந்துடவே மறந்துடாதீங்க. காளியம்மன் கோவில் தெருன்னு போட்டிருக்க இடத்துல ஸ்ட்ரைட்டாக போங்க. மொத்தம் ரெண்டு வளைவு வரும். அந்த ரெண்டு வளைவில் எதுலேயும் வளைஞ்சிடாதீங்க. ஒரே சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி அப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருங்க. ஸோ அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறி சந்தை மாதிரிலாம் அப்படிலாம் இருக்கும். அதே நமக்கு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு ஐடென்டிட்டி. ஸோ அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறோம். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இந்த வளைவெல்லாம் வளைஞ்சிடக்கூடாது, ஒரே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருங்க. ஓகே, ஸ்ட்ரைட்டாக போய்க்கலாம். ஓகே, ஆ இப்போ தான் நம்ம வந்து வந்திருக்க ரோடு. ஸோ இதில் வந்து மூணாவது லெஃப்ட்டு, கரெக்டாக லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போய் நின்றீங்கன்னா கடை பேர்லாம் பெருசாலாம் போட்டிருக்க மாட்டாங்க, எதுவுமே இருக்காது. நீங்கள் இந்த அந்த வீடியோ வச்சு ஐடென்டி பண்ணால் தான் உண்டு ஒழிய மற்றபடி இந்த கடை இது பெரிய போர்டு இருக்கும், பக்கத்தில் எது இருக்கும்னா எதுவுமே இல்லை. கரெக்டாக அந்த அம்மன் சொன்ன அந்த தெருக்குள்ளே வரீங்க, மூணாவது லெஃப்ட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக அந்த ஆப்போசிட்டில் வந்து இப்போ ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிருக்காங்க. ஸோ மணல் குமுடாக இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல தான் வந்து நீங்கள் போகணும். ஸோ மறந்துடக்கூடாது, மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ ஓரளவு நம்ம நெருங்கி வந்துட்டோம் அந்த கடைக்கு. ஓகே, நான் சொன்னேன் இல்லையா, ஸோ ஆப்போசிட்டில் வந்து ஒரு வேலை பார்த்துக்கிருக்காங்க. அந்த மணல் குமுடு ஆப்போசிட்டில் தான் அந்த கடை இருக்குது. ஸோ இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. கரெக்டாக ஆறு இருபத்தஞ்சுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. நான் கரெக்டாக சீக்கிரமாகவே போயிட்டேன். ஸோ அந்த அண்ணன்ட்டையும் கேட்டேன், அண்ணே வீடியோ எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கன்ட்டாங்க. ஸோ ஓகே, இப்போ நீங்கள் இந்த வீடியோவை அப்படி ரசித்து பார்த்துட்டே இருங்க. அங்கே அவங்க வைக்கிற விதமும் இந்த சவுண்டையும் ரசிச்சுட்டே இருங்க. நான் வாய்ஸ் வர கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன்.
இருபத்தி நாலாம் தேதி நூறுரூவா விட்டுருக்கிய, நூறுரூவா கழிச்சு அதே இருபத்தி நாலாம் தேதி முப்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கிய, இருபத்தஞ்சாம் தேதி முப்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கிய, நேற்று முப்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கிய. சரிங்கம்மா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு தொழிலதிபரையோ ஒரு பிஸ்னஸ் மேனையோ வேலையே இல்லை.
எங்க கிடக்குது?
பால் அல்வா இல்லையா சார்? ஆ, இருக்குங்க.
கற்பண்ணா வாங்க. ஓகே தானே? ஆறு பார்சல் உங்களுக்கு சாப்பிட தானே?
ரெண்டு பார்சல்.
இந்த களியை நிறைய வாங்கி வச்சுக்கிறேன்.
ஸோ ஒரு வழியாக நம்ம கைக்கு வந்துச்சு. ஸோ ரெண்டு பட்டர் பன் வாங்கியிருக்கேன். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா, ஐம்பது ரூபா. ஸோ ஐம்பது ரூபாய்க்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டயத்தில் ஒரு ஸ்நாக் டைமாக இருக்கும். சீக்கிரமாக வந்துடாதீங்க, வெயிட் பண்ண வச்சுருவாங்க. ஆனால் அப்படியுமே ஒரு கூட்டம் வந்து நின்றுக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ நான் வர்றதுக்கு முன்னாடியுமே பயங்கரமாக ஒரு கூட்டம் சைடில் நின்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஓகேங்க. ஸோ இந்த வீடியோ லாஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிக்கிருக்கேன். இதில் என்ன ஸ்பெஷல்னாலும் இவ்வளோ பேர் இந்த இடத்துக்கு வர்றாங்க இவ்வளோ சந்துக்குள்ளேயும் இருக்குது, கடையும் ரொம்ப டெவலப்பாகவும் இல்லை, ரொம்ப கிராண்டாகவும் இல்லை. ஆனாலும் ஏன் இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓன் மேக்கிங் butter. ஸோ இதெல்லாம் மெயின் கான்செப்ட் அவர் கொண்டு வராரு. ரொம்ப காஸ்ட்லியாகவும் விற்காம அவர் ஓன் பட்டர் நல்லாவே தெளித்து விட்றாருங்க. நல்லாவே வேண்டுற அளவுக்கு, வேணும்னாலும் கேட்டால் கூட கொடுக்குற அளவுக்கு அவர் பண்ணுறாரு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதோட அந்த பட்டரும் அந்த பன்னும் நல்லா வெந்திருக்க இடத்துல வைக்கும்போது நமக்கே ஒரு ஃபீலிங் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டோப்பமைன் நல்லா க்ரியேட் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும், ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ அதனால தான் இன்னமும் அந்த இடத்துல கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து சாப்பிட்டு வெளியே ஏறியாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த இடத்துல தான் திருப்பி போகிறோம். ஓகே, இப்போதைக்கு வரும்போது கொஞ்சம் டிராஃபிக்காக தாங்க இருக்குது ரோடு. ஸோ வரும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ நைட் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஆறு இருபத்தஞ்சுக்கு மேலே வாங்க, சீக்கிரமாக வந்து வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ டைமிங் அதுதான், அப்போ தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிப்பாங்க. ஸோ நைட் பத்து மணி வரைக்கும் ஓடும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு டைம் நாற்பது பண்ணு போடுறாரு. அந்த நாற்பது பண்ணு பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் தான் கரெக்டாக அதுக்குள்ளேயுமே விற்று முடிச்சிருது. அடுத்த செ செட்டு போட்டுறாரு. அப்படியே டக்கு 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 டக்குன்னு போடுறாரு. நம்ம கேட்க கேட்க இன்னமும் வேணுமான்னு கேட்க கேட்க டக்கு டக்குன்னு அவங்க கொடுக்குறாங்க. சில இடத்துல போனோம்னா அப்போ தான் ஆன் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த பட்டர் வேகணும், அப்புறம் அந்த பன்னு வேகணும், எல்லாம் வெந்து நம்ம கைக்கு வரக்குன்னு அப்பாடான்ற மாதிரி ஆயிரும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. போன உடனே உங்களுக்கு சீக்கிரமாக கிடச்சிடும். அவர் அன்பாகவும் பேசுகிறார். ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது தாராளமாக எடுத்துங்க. அந்த அன்பாக பேசுகிற விதமும் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். அவர் அன்பாக நல்லா நடக்கிறதுனால தான் அவர் இன்னமும் ஃபேமஸாக இருக்காப்புல. கண்டிப்பாகவே நல்லா சம்பாதிப்பார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அதிக கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்களே, இன்னுமே கொஞ்சம் கடையை டெவலப் பண்ணி கொஞ்சம் பேர் போர்டெலாம் போட்டாங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ ஒரு வழியாக இப்போ நைட் ட்ராவல் வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு வழியாக க வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ நாள் ட்ராவலும் போட்டேன். இப்போ மதுரையில் ஸ்பெஷல் ஜிகர்தண்டா போட்டேன். அதே மாதிரி எனக்கு இந்த பட்டர் பன் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வீடியோவும் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக எடுத்து முடிச்சாச்சு. ஓகே, இப்போ நம்ம போய்க்கிருக்க ரூட்டு பார்த்திங்கன்னா Goripalayam. So finally okay, bye.